இவளுக்கு உண்மையிலேயே செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தி தான்ப்பா. இவ இடத்துல யார் இருந்தாலும் இந்நேரம் கத்தி கூச்சல் போட்டு பெரிய பிரச்சனையை ஆக்கியிருப்பாங்க என்று ஹரிஷ் நினைத்து கொண்டான். இப்போது அவளுக்கு பதிலாக மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பதட்டமடைய தொடங்கினார்கள். தங்கள் கையில் இருந்து பணத்தை கொடுக்க வேண்டுமோ என்று நினைத்து பயந்த அவர்கள் வைபவிற்கு எதிராக முணுமுணுக்கத் தொடங்கினார்கள். மயக்கத்தில் இருப்பது போல நடித்து கொண்டிருந்த வைபவ் தன்னுடைய பெயர் டேமேஜ் ஆவதை உணர்ந்தான். அதனால் வேறு வழியில்லாமல் மெதுவாக மயக்கம் தெளிவது போல எழுந்தவன், சாரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சில ஃபுட்ஸ் ஒத்துக்காது, அதை தெரியாம சாப்பிட்டேன் போல என்றவன் அப்படியே கொட்டாவி விடுவது போல ஆக்ஷன் செய்தான். நீங்கெல்லாம் ஏன் இன்னும் இங்கேயே இருக்கீங்க? வீட்டுக்கு கிளம்புங்க, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. பில் அமௌண்ட்டை நான் பார்த்துக்கிறேன். நாம் எல்லாரும் நாளைக்கு கிளாஸில் மீட் பண்ணுவோம் என்று சமாளித்தான். இப்போது தான் மட்டும் அந்த அமௌண்ட்டை கொடுக்கவில்லை என்றால் தன்னுடைய பிளான் தனக்கே பேக்ஃபயர் ஆகிவிடும் என்று அவன் உணர்ந்தான். அதனால் இதை எப்படியாவது தானே சமாளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். ஃபைனல் அமௌண்ட் என்ன என்று அவன் கேட்க அவர் தொகையை சொன்னார். அதை கேட்டதும் லேசாக கவலைப்படுவது போல முகத்தை வைத்துக்கொண்ட வைபவ், இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை தான், இப்போ என் கையில் அவ்வளோ அமௌண்ட் இல்லை, அதுக்காக நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம், என் அப்பா கிட்ட சொல்லி நான் பணம் அனுப்ப சொல்கிறேன் என்றவன் தன்னுடைய அப்பாவிற்கு ஃபோன் செய்தான். அவனுடைய அப்பா பெரிய அளவில் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் செய்து வருபவர். அந்த பக்கம் அவர் ஃபோனை எடுத்ததும், டாடி பிஸியாக இருக்கீங்களா? எனக்கு உடனே ஒரு 4 lakh rupees அனுப்ப முடியுமா என்று குழைந்து கொண்டே கேட்டான். மறுமுனையில் அவர் ஏதோ சொல்ல, இல்லை டாடி, ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிட வந்தோம், அவங்க எல்லாருக்கும் நான் ட்ரீட் கொடுக்கறதா சொல்லிட்டேன் அதான் என்று அவன் இழுக்க, அவன் எதிர்பார்த்தது போலவே அவன் அப்பாவிடமிருந்து செம்மையான டோஸ் கிடைத்தது. மொத்த கிளாஸ் ரூமின் முன்னால் அவமானப்படுவதை விட அவனுடைய அப்பாவிடம் திட்டு வாங்குவதே மேல் என்று அவன் நினைத்தான். பணம் ஒன்று இங்கே மரத்தில் காய்க்கல, இங்கிருந்து கிளம்பும் போது தான் உனக்கு அவ்வளோ பணம் கொடுத்தேன், 2 நாளைக்கு கூட அது வரலையா? உனக்கெல்லாம் எப்போதான் பொறுப்பு வரும்னே தெரியல என்று வேண்டும் அளவிற்கு திட்டி முடித்தவர் கடைசியாக எவ்வளோ பணம் வேணும் என்று கேட்டார். அவன் தொகையை சொன்னதும் அனுப்புவதாக கூறியவர், இன்னும் கொஞ்ச நாளைக்கு பணம் கிணன்னு இந்த பக்கம் வந்துடாத, அவ்வளோதான் என்று எச்சரித்துவிட்டு போனை வைத்தார். அவன் அப்பா கூறியதை கேட்டு வைபவ் மனம் வெறுத்து போனான். இது எல்லாவற்றையும் ஸ்டூடெண்ட் ஹெட் என்ற பதவிக்காகத்தான் அவன் செய்தான். அது கடைசியில் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு வந்து நிறுத்தும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இப்போது மட்டும் அவனுடைய அப்பா பணம் அனுப்ப மறுத்திருந்தால் அவனுடைய நண்பர்கள் முன்னிலையில் கூனி குறுகி நிற்க வேண்டியிருந்திருக்கும். நினைக்கும் போதே அவனுக்கு அவமானமாக இருந்தது. அப்போது கூட அவ்வளவு நேரம் தான் ஹரிஷை இதை வைத்துதான் கிண்டல் செய்தோம் என்ற யோசனை அவனுக்கு வரவில்லை. தன்னுடைய வருத்தத்தை உள்ளுக்குள் திரையிட்டு மறைத்தவன் தன் முன்னால் இருந்தவர்களை பார்த்து வலுக்கட்டாயமாகச் சிரித்து வைத்தான். நான் தான் சொன்னேன்ல, நான் கேட்ட உடனே எங்கள் அப்பா பணம் போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டாரு, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க என்றான். அடுத்த சில நிமிடங்களிலேயே அவனுடைய போன் அதிர சொன்னது போலவே அவனுடைய அப்பா பணத்தை போட்டு விட்டிருந்தார். இந்த பில்லை கட்டினதுக்கப்புறம் என் அக்கௌண்ட்டில் ரொம்ப கம்மியாக தான் பணம் இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் இதை வச்சு தான் ஓட்டணும். தனக்குள் முணுமுணுத்த வைபவ் அந்த கார்டை சர்வரிடம் நீட்டினான். ஒரு வழியாக பில் கட்டி முடித்ததும் ஆஸ்வாசமடைந்த எல்லோரும் ஒவ்வொருவராக அங்கிருந்து வெளியேறத் தொடங்கினார்கள். அப்போது லாவண்யாவை கவனித்த ஸ்டூடெண்ட் ஒருவன், மேம், வைபவ் கொடுத்த அந்த ஏபி டேப்லெட்டை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்படி ஃபீல் பண்றீங்க என்று கேட்டான். இது வரைக்கும் ஒரு வித்தியாசமும் தெரில. ஒருவேளை அது இன்னும் வேலை செய்ய ஆரம்பிக்கலன்னு நினைக்கிறேன், லாவண்யா யோசனையுடன் பதில் சொன்னாள். அதை கேட்டு அவர்கள் அனைவரும் திகைத்தார்கள். இந்த டேப்லெட்டை பொறுத்தவரை இந்நேரம் அவள் எதையாவது உணர்ந்திருக்க வேண்டும். ஒருவேளை ஹரிஷ் சொன்ன மாதிரி இது உண்மையான டேப்லெட் இல்லையோ என்று அவர்களுக்குள் சந்தேகம் எழ ஆரம்பித்தது. அதற்குள் பேச்சை மாற்றிய வைபவின் நண்பன், ஆஹா, ஒரு நைட் டின்னர் கொடுக்கறதுக்காக வைபவ் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கான், உண்மையிலேயே அவன் கிரேட்டு தான் இல்ல என்று பாராட்டினான். அவன் வேண்டுமென்றே வைபவை உயர்த்தி பேசுவது புரிந்தாலும் அவர்கள் யாரும் அதை மறுக்கவில்லை. எப்படி பார்த்தாலும் வைபவ் அவன் சொன்னதை செய்துவிட்டான். கடைசியாக தான் நினைத்தது நடந்துவிட்டதை உணர்ந்து வைபவ் நிம்மதி பெருமூச்சு விட்டான். அது ஒரு சக்சஸ்ஃபுல் டின்னர் பார்ட்டியாகத்தான் முடிந்தது. அவர்கள் எல்லோரும் ஒருவரை ஒருவர் நன்கு அறிந்து கொண்டார்கள். ஆனால் கிளம்பும்போது யாரும் ஹரீஷிடம் பேசவில்லை. மேம், உங்களுக்கு ஓகேனா என்னோட காரில் வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்றேன் என்று லாவண்யாவை கேஷுவலாக அழைத்தான் ஹரீஷ். இந்த அழைப்பை ஏற்று அவனுடன் நடந்த லாவண்யா, ஹரீஷ், நீ ஏதோ அட்வான்ஸ் ட்ரைனிங் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன், நான் சொல்றது கரெக்டா என்று கேட்டாள். ஹரீஷ் அந்த கேள்வியை கண்டுகொள்ளாதது போல பேச்சை மாற்றினான். அவர்கள் காரில் ஏறி உட்கார்ந்ததும் அவனை நேருக்கு நேராக பார்த்த லாவண்யா, ஹரீஷ், மழுப்பாம உண்மையை சொல்லு, உன்னோட மென்டார் யாரு என்று கேட்டாள். என்ன திடீர்னு உங்களுக்கு அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்? ஹரீஷ் சிரித்துக்கொண்டே கேட்டான். உன்கிட்ட சில எக்ஸ்ட்ரா டேலண்ட்ஸ் இருக்கிறத என்னால் ஃபீல் பண்ண முடியுது. இவ்வளோ சின்ன வயசுல உனக்கு இந்த அளவுக்கு சொல்லிக் கொடுத்த குரு யாருன்னு தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் என்று நினைத்ததை மறைக்காமல் வெளியில் சொன்னாள் லாவண்யா. இதெல்லாம் நல்லா ஃபீல் பண்ணுங்க, ஆனால் அந்த வைபவ் கொடுத்த டேப்லெட்டை டூப்ளிகேட்டுங்கிறத மட்டும் கண்டுபிடிக்க தெரியல நினைத்த ஹரிஷுக்கு இன்னமும் அவளுக்கு எந்த ரியாக்ஷனும் நடக்காததை நினைத்து கவலையாக இருந்தது. வெளியில் தெரியாவிட்டாலும் அவளுக்குள் ஏதோ தவறாக செல்கிறது என்பதை புரிந்து கொண்டதால் தான் அவளை தன்னுடன் அழைத்து வந்திருந்தான். நீங்க சொல்றதுல பாதி சரி, மீதி தப்பு. அவர் எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் ஆரம்பத்தில் நான் கற்றுக்கிட்டது எல்லாமே என்னோட சுய முயற்சியில தான் என்று தெளிவாக கூற, சாரி ஹரீஷ், நான் உன்னை பற்றி தப்பாக நினச்சிட்டேன். ஹெர்பல் மெடிசனை பொறுத்த வரைக்கும் நீ ஏற்கனவே ஒரு பெரிய லெவலில் இருக்கேன்னு தான் நினைக்கிறேன். இப்போ கிடைச்சிருக்கிற இந்த டைமில் இன்னும் நல்லா எஃபர்ட் போட்டேன்னா ஃபைனல் எக்ஸாமில் உன்னை அடிச்சுக்க யாராலையும் முடியாது. லாவண்யா அவனுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் விதமாக பேசினாள்.
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, அப்போ பார்த்துக்கலாம் மேடம், ஹரிஷ் சாதாரணமாக பதில் சொன்னான். அப்போது லாவண்யா ஏதோ சொல்ல வர திடீரென்று அவளுடைய முகம் வெளிரியது. நெற்றியில் பெரிய வியர்வை துளிகள் உருவாக ஒரு மாதிரி பலவீனமாக உணர ஆரம்பித்தாள். காரை ஓட்டி கொண்டிருந்தாலும் அவள் மீது ஒரு கண் வைத்திருந்த ஹரிஷ், மேம் நல்லா இருக்கீங்களா மேம், உங்களுக்கு என்ன பண்ணுது என்று கேட்டான். நான் நல்லா தான் இருக்கேன், நீ ரோட்டை பார்த்து காரை ஓட்டு. வைபவுக்கு மாதிரியே எனக்கும் அங்கே சாப்பிட்டது ஏதோ சேரலன்னு நினைக்கிறேன், லாவண்யா சமாளிக்கும் விதமாக சொல்ல, அப்படியா என்ற ஹரிஷ் அவளை நம்பிக்கை இல்லாமல் பார்த்தான். அவளுடைய ரியாக்ஷனை பார்த்தால் சாதாரண ஃபுட் அலர்ஜி போல தோன்றவில்லை. ஆனால் லாவண்யா ஒத்துழைக்காமல் அவனால் எதுவும் செய்ய முடியாது. லேட் ஆயிடுச்சு ஹரிஷ், நீ என்னை காலேஜ் கேம்பஸ்ல இறக்கி விட்டுட்டு வீட்டுக்கு போ என்று உறுதியான குரலில் லாவண்யா கூற ஹரிஷ் அவள் சொன்னபடியே கேம்பஸில் இறக்கி விட்டான். மேம் உண்மையை சொல்லுங்க, உங்களுக்கு நிஜமாவே எதுவும் பண்ணலையா? அப்படி ஏதாவது இருந்தா இப்பவே சொல்லிடுங்க, நான் கண்டிப்பா என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்றேன் ஹரிஷ் கூற லாவண்யா மறுத்து தலையசைத்தாள். எனக்கு தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல, நீ கிளம்பி போ என்று அவள் ஸ்ட்ரிக்டாக கூற ஹரிஷ் அங்கிருந்து விடைபெற்று கிளம்பினான். அதன் பிறகு அவன் தன்னுடைய பிளாட்டிற்கு வர கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேல் ஆனது. அங்கு சந்தனா ஏற்கனவே தூங்கி இருக்க லாவண்யா சாப்பிட்டது என்ன வகை டேப்லெட் என்று கண்டறிய ஷெல்ஃபில் இருந்த சில புத்தகங்களை எடுத்து புரட்டினான் ஹரிஷ். அந்த டேப்லெட்டின் கலர், அதிலிருந்து வந்த வாசனை, இதையெல்லாம் அடிப்படையாக வைத்து தேட கொஞ்ச நேரத்தில் அந்த மருந்தை அடையாளம் கண்டுபிடித்தான். அது ஒரு NP tablet. நல்ல வேளையாக அதில் உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்லை. ஆனால் இது அந்த ஏபி டேப்லெட்டிற்கு நேர் ஆப்போசிட்டானது. அவள் இவ்வளவு நாள் பயிற்சிகள் மூலம் உருவாக்கி வைத்திருந்த உடல் வலிமையை அப்படியே குறைத்து விடும் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருப்பதை பார்த்த ஹரிஷுக்கு லாவண்யாவை நினைத்து கவலையாக இருந்தது. 5 நாட்களுக்கு பிறகு அவர்கள் மீண்டும் சாதாரண மனிதர்களைப் போல நார்மல் மோடிற்கு வந்து விடுவார்கள் என்பதை பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்ட ஹரிஷ் அதில் எழுதப்பட்டிருந்த கடைசி குறிப்பை பார்த்து நெற்றியை சுருக்கினான். அந்த டேப்லெட் எடுத்துக்கொள்பவர்களின் பலத்தை குறைத்து கொண்டே வரும். ஆனால் 5 நாட்களில் அவர்கள் பழைய நிலைமைக்கு வந்துவிடலாம் என்று போட்டிருந்தது. ஆனால் அதில் கடைசியாக அவர்கள் இழந்ததை ஹெர்பல் மெடிசன் மூலம் மீண்டும் பெற முடியாது என்ற குறிப்பு இருக்க ஹரிஷ் அதை யோசனையுடன் பார்த்தான். அந்த டேப்லெட் இதெல்லாம் செய்யும்னு என்னால் நம்பவே முடியல என்று ஹரிஷ் ஆச்சரியப்பட்டான். அப்போது அவனுக்கு அறிமுகமில்லாத ரிங்டோன் கேட்க ஒரு செகண்ட் அந்த வீட்டிற்குள்ளே யாராவது திருடன் வந்திருக்கிறானோ என்று சந்தேகப்பட்டான் ஹரிஷ். அதன் பிறகுதான் சத்தம் அவனுடைய பேண்ட் பாக்கெட்டில் இருந்து வருவதை உணர்ந்தான். ஓ, இது அந்த பூஜாவோட ஃபோன்ல. இந்த நேரத்தில் அவளுக்கு யார் வீடியோ கால் பண்றாங்க? ஒருவேளை பாய் ஃப்ரெண்டா இருப்பானா?
என்று யோசித்தபடி அந்த காலை ஆன் செய்தான் ஹரிஷ். கொஞ்ச நேரம் கழித்து அந்த பக்கம் ஒரு அழகான பெண் அவள் வீட்டின் துணி கபோர்டுக்கு முன் நின்று துணிகளை தேர்ந்தெடுத்து கொண்டிருப்பது தெரிந்தது. ஆனால் அந்த பெண் ஹரிஷுக்கு மிகவும் பரிச்சயமானவளாக தெரிய அவளை இன்னும் நன்றாக உற்று பார்த்தான். அதே நேரத்தில் என்ன இன்னும் யாரும் பேசவில்லை என்ற யோசனையுடன் திரும்பி பார்த்த அந்த பெண் ஸ்கிரீனில் ஹரிஷின் முகத்தை பார்த்ததும் அலறி அடித்துக்கொண்டு போனை கட் செய்தாள். அப்போது ஹரிஷுக்கு அது யார் என்று ஞாபகம் வந்துவிட்டது. குமரன் வீட்டில் ஏலம் நடந்தபோது அவன் காப்பாற்றிய அந்த தாத்தாவின் பேத்தி. சில வினாடிகள் கழித்து மீண்டும் போன் அடித்தது. போன் டிஸ்பிளேவில் முன்பு வந்த அதே பெயர் வர ஹரிஷ் அந்த காலை அட்டன் செய்தான். ஹலோ, நீ ஹரிஷ் தானே? அந்த பெண் கேட்க அவன் ஆமாம் என்று தலையசைத்தான். அந்த பெண்ணின் பெயர் மோனிஷா, பூஜாவின் நெருங்கிய தோழி. 2 வருடங்களுக்கு முன்னால் பூஜாவின் குடும்பம் மிரியட்ஸில் ரகசியமாக இணைந்தது. தற்போது மிரியட்ஸில் முக்கியமான பொறுப்பில் இருக்கும் ஹரிஷுக்கு கூட தெரியாதது என்னவென்றால், கடந்த சில வருடங்களாக அந்த அமைப்பு நாட்டின் பல்வேறு சக்தி வாய்ந்த குடும்பங்களை ரகசியமாக தங்களுடன் இணைத்து கொண்டு வருகின்றனர். அப்படி பூஜாவின் குடும்பத்தை அதில் இணைத்து விட்டது மோனிஷா. அன்றிலிருந்து அவளும் பூஜாவும் நெருங்கிய தோழிகளாக பழகி வருகிறார்கள். மோனிஷா பூஜாவிடம் எதையோ சொல்வதற்காக அந்த நேரத்தில் அழைத்தாள். ஆனால் அதில் ஒரு ஆணின் முகம் தெரியவும் அதை எதிர்பார்க்காத மோனிஷா அதிர்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் அவளுக்கு தெரிந்தவரை பூஜாவுக்கு எந்த பாய் ஃப்ரெண்டும் கிடையாது. அதன் பிறகுதான் குமரன் குடும்பத்தில் நடந்த ஏலத்தில் தன் தாத்தாவின் உயிரை காப்பாற்றிய நபர்தான் அது என்பதை அடையாளம் கண்டுகொண்டாள். அதனால்தான் மீண்டும் அழைத்திருந்தாள். இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா கேட்ட ஹரீஷ் முடிந்தவரை தன்னை அமைதியாக இருப்பது போல காட்டிக்கொண்டான். ஆமா, பூஜாவோட போன்ல நீ என்ன பண்ற? மறுமுனையில் மோனிஷா சந்தேகத்துடன் கேட்டாள். நீங்க என்ன என்ன சந்தேகப்படுற மாதிரி கேட்குறீங்க? ஒருவேளை பூஜா அவளோட போனை மிஸ் பண்ணியிருக்கலாம், அதை நான் கண்டுபிடிச்சு எடுத்திருக்கலான்னு உங்களுக்கு தோணலையா? ஹரிஷ் பதில் சொன்னான். எப்படியும் பூஜா தன்னுடைய போன் ஹரிஷிடம் இருப்பதை சீக்கிரமே கண்டுபிடிப்பாள் என்பதை அவன் எதிர்பார்த்தான். அதனால் அவன் தன்னை அப்பாவி போல காட்டிக்கொள்ள ஏற்கனவே முடிவு செய்திருந்தான். அந்த போனை நீ கண்டுபிடிச்சியோ இல்லை திருடினியோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, நாளைக்கு அவகிட்ட திருப்பி கொடுத்துரு என்று மோனிஷா அவனுக்கு உத்தரவிடுவது போல கூறினாள். ஒருவேளை நான் தரலனா என்ன பண்ணுவீங்க? ஹரிஷ் கிண்டலாக கேட்டான். அவனுக்கு அவளை நினைத்து எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் மிரியட்ஸின் தலைவர்களில் ஒருவனான விக்டர் அவனுடைய நண்பன். என்ன சொன்ன? என்கிட்ட இப்படி பேச உனக்கு எவ்வளோ தைரியம்? நாளைக்கு மட்டும் நீ இந்த ஃபோனை அவகிட்ட திருப்பி தரலனா அதுக்கப்புறம் உன் உயிருக்கு நான் கேரண்டி இல்லை சொன்ன மோனிஷா பட்டென்று ஃபோனை கட் செய்தாள். ஒரு புறாவுக்கு போறாங்கிற மாதிரி இந்த ஃபோனுக்காக என்ன கொலை பண்ணிடுவேன்னு சொல்றாங்க.
என்ன வர வர நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாரும் ரொம்ப வயலண்டா மாறிட்டு இருக்காங்க. அப்படி என்ன சொல்லிட்டோம் நாம? விளையாட்டுக்கு ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்கு உயிர் எடுத்துருவேன்னு மிரட்டுறாங்க. ஹரிஷ் தனக்குத்தானே ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டான். இதே மோனிஷாவை ஏலத்தில் சந்தித்த போது அவள் எவ்வளவு வித்தியாசமாக இருந்தாள் என்பதை பற்றி யோசித்தவனுக்கு அவளை நினைத்து வியப்பாக இருந்தது. அன்றைய இரவு வேகமாக கடக்க மறுநாள் காலையில் சந்தனாவுடன் காலேஜ் செல்வதற்காக கிளம்பினான் ஹரிஷ். அதற்கு முன்னால் காலேஜ் போகும் வழியில் ஜீவாவை சென்று பார்த்தவன் அவன் நலமாக இருப்பதை உறுதி செய்து கொண்டான். முதல் நாள் வர முடியாததற்கு ஹரிஷ் மன்னிப்பு கேட்க ஜீவாவும் அதை புரிந்து கொண்டான். ஆண்டனி விஷயத்தில் கூடிய சீக்கிரம் தான் ஒரு முடிவெடுப்பதாக உறுதி கூறிய ஹரிஷ் திவ்யாவிடம் அவனை கவனமாக பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். கிளாஸ் ரூமிற்குள் நுழைந்த ஹரிஷ் அவனுக்கு பக்கத்து சீட்டில் ஒரு புதிய ஆள் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். அதுவும் அவனுக்கு தெரிந்த நபர்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.